அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சோதனையின் போது அல்லாஹ் கூறும் ஆறுதல். சோதனை அல்லாஹ் கொடுப்பது. அந்த சோதனையை உறுதியாக எதிர்கொள்ளும் போது அல்லாஹ் நமக்கு விதித்த சோதனை, அல்லாஹ் இதில் எனக்கு வெற்றியை தருவான், அல்லாஹ் எனக்கு இதில் உதவி செய்வான், அல்லாஹுடைய ஆறுதல் எனக்கு கிடைக்கும் என்று யாரெல்லாம் அந்த சோதனையில உறுதியாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக சோதனையை சாதனையாக்கி ஆறுதலையும் அமைதியையும் வெற்றியையும் கொடுப்பான். இந்த சோதனை எதற்காக? அல்லாஹ் யாரை நேசிக்கின்றானோ அவர்களை சோதிப்பான். இப்ராஹிம் நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹுடைய அடியார், அடிமை, இறை தூதர். அதற்கும் ஒருபடி மேலாக அல்லாஹ் இப்ராஹிமை தன்னுடைய ஹலீலாக, நண்பராக எடுத்துக்கொண்டதாக சொல்லுகிறான். அந்த நண்பருக்கு தான் ஏராளமான சோதனைகளை அல்லாஹ் கொடுத்தான். ஆக அல்லாஹ் யாருக்கு நன்மையை நாடுகிறானோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாருக்கு அல்லாஹ் நன்மையை நாடுகிறானோ அவரை சத்திய சோதனைக்கு உள்ளாக்குகிறான். எதனால் என்றால், நம்ம நார்மலா தொழுதுகிட்டு இருப்போம், நோன்பு வச்சுட்டு இருப்போம், தான தர்மங்களை செஞ்சுக்கிட்டு இருப்போம், அல்லாஹுடைய அபிவிருத்தி கிருபை நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சரி, இதனால் இவர் இவ்வாறு நடந்து கொள்கிறாரா, அல்லது இவைகளில் எதையாவது ஒன்றை குறைத்தால் பறித்தால் அப்பொழுதும் அவருடைய ஈமான் உறுதியாக இருக்கிறதா? அந்த சோதனையின் நேரத்தில முற்றிலும் அல்லாஹுவை சார்ந்தவராக ஹஸ்பன் அல்லாஹ் நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு முழுமையா முழுமையாக போதுமானவன், முழு பொறுப்பும் அவனிடத்திலே சாட்டுகிறோம் என்று நம்மளவிலே அவர்கள் உறுதியாக இருக்கிறார்களா என்று நம்மை புடம் போட்ட தங்கங்களாக சொர்க்கத்திற்குரியவர்களாக தேர்வு செய்வதற்காக இந்த சோதனையை அல்லாஹ் தருகிறார். சோதனையின் நேரத்திலே அந்த சோதனையை நாம் எதிர்கொள்ளும் போது அல்லாஹ் ஆறுதல் ஆறுதல் சொல்லுகின்றார். இன்னும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் சமுதாயத்தினரில் ஒரு குழுவினர் அல்லாஹ்வின் இறுதி நாள் தம்மிடம் வரும் வரை சத்திய பாதையில் சோதனைகளை வென்று நிலைத்திருப்பார்கள், சோதனை எதிர்கொள்வார்கள், பொறுமையை கடைபிடித்து முற்றிலுமாக அல்லாஹுவை சார்ந்து வாழ்ந்த அந்த சோதனைகளை வென்று மார்க்கத்திலே நிலைத்திருப்பார்கள். இறுதி நாள் வரும், அந்த நேரத்திலும் அவர்கள் மேலோங்கியவர்களாகவே இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார். அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயம் இரண்டாவது வசனத்திலே இவ்வாறு நம்மை பார்த்து கேட்கின்றார். அபஹசிப் அஹசிப அன்னாசு அன் யுத்ரகு அன் யகூலு ஆமன்னா வஹும் லா யுஃப்தனூன். நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம், இறை நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் என்று கூறுவதனால் மட்டும் அவர்கள் சோதிக்கப்படாமல் விடப்படுவார்கள் என்று மனிதர்கள் எண்ணிக்கொண்டார்களா? சோதனை நேரத்திலே எனக்கெல்லாம் அப்படி செஞ்சிட்டானே, நான் ஒரு தொழுகை விடலையே, ஒரு இபாதத்தை விடலையே, எல்லாம் நல்லபடியா நடந்துகிட்டு இருக்கும்போது எனக்கு போய் இப்படி செஞ்சிட்டானே என்று அவர்கள் விரக்தி அடைந்து விடாமல், வெக்ஸாகி விடாமல், ஆத்திரத்தின் எல்லைக்கு போய் விடாமல், எவ்வளவோ நியமத்துகளை தந்த அல்லாஹ் இந்த சோதனையும் எனக்கு தந்திருக்கிறான், இதிலே நான் பொறுமை காப்பேன் என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதிலே உண்மையாளர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று கூறுவதனால் மட்டும் அவர்கள் சோதிக்கப்படாமல் விடப்படுவார்கள் என்று மனிதர்கள் எண்ணிக்கொண்டார்களா? வலகது ஃபதன்னல்லதீன மின் கப்லிஹிம் ஃபயஅலமன்ன அல்லாஹு அல்லதீன ஸதகு வயஅலமன்னல் காதிபீன். நிச்சயமாக அவர்களுக்கு முன்னிருந்தார்களே அவர்களையும் நாம் சோதித்திருக்கின்றோம். ஆகவே உண்மை உரைப்பவர்களை நிச்சயமாக அல்லாஹ் அறிவான், இன்னும் பொய்யர்களையும் அவன் நிச்சயமாக அறிவான். இந்த சோதனைகளை அல்லாஹ் தனக்கு விருப்பமான இறை தூதர்களிலிருந்து தான் தேர்ந்தெடுக்கிறார். இறை தூதர்களுக்கு கொடுத்த சோதனை போல நமக்கெல்லாம் கொடுப்பதில்லை. அந்த அளவுக்கு இறை தூதர்கள் சோதனையிலே இறை தூதர்களும் அவரோடு சேர்ந்தவர்களும் அந்த அளவுக்கு சோதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே நேரம் அல்லாஹுடைய ஆறுதல் வார்த்தையும் அதற்கு பிறகு அந்த சோதனைக்கு பிறகு அல்லாஹுடைய அபிவிருத்தியும் பாக்கியங்களும் அவர்களுக்கு கிடைத்திருக்கின்றன. இரண்டாவது அத்தியாயம் இருநூத்தி பதினாலாவது வசனத்திலே அம் ஹஸிபத்தும் அன் தத்ஹுலுல் ஜன்னத வலம்மா யஅதிக்கும் மஸலுல் லதீன ஹலூ மின் கப்லிக்கும் மஸ்ஸத்துஹுமுல் பஅஸாஉ வத்தர்ராஉ வஸுல்சிலு ஹத்தா யகூல الرسول வல்லதீன ஆமனூ மஅஹு மதா நஸ்ருல்லாஹ் மதா நஸ்ருல்லாஹ் அலா இன்ன நஸ்ரல்லாஹி கரீப். உங்களுக்கு முன்னே சென்றவர்களுக்கு ஏற்பட்டது போல் சோதனைகள் உங்களுக்கு ஏற்படாமலே, அத்தகைய சோதனைகள் உங்களுக்கு வராமலே சொர்க்கத்திலே நீங்கள் எளிதாக நுழைந்து விடலாம் என்று எண்ணுகிறீர்களா?
அவர்களை வறுமை பிணி போன்ற கஷ்டங்களும் துன்பங்களும் பீடித்தன. அல்லாஹ்வின் உதவி எப்பொழுது வரும் என்று தூதரும் அந்த தூதரோடு இறை நம்பிக்கை கொண்டவர்களும் ஈமான் கொண்டவர்களும் கூறும் அளவுக்கு, பொறுமையின் எல்லைக்கே செல்லும் அளவுக்கு, அந்த அளவுக்கு அலைக்கழிக்கப்பட்டார்கள். நோய் நொடிகளால், பிணியால், வறுமையால் அவரோடு நம்பிக்கை கொண்டவர்களும் இறை தூதரும் எப்பொழுது அல்லாஹுடைய உதவி வரும் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் அலக்களிக்கப்பட்டார்கள். அப்பொழுதுதான் அல்லாஹ் சொல்கிறான், நிச்சயமாக அல்லாஹ்வின் உதவி சமீபத்திலேயே இருக்கிறது என்று நாம் ஆறுதல் கூடி கூறினோம். சோதனையான நேரத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஆறுதலை சோதித்துதான் ஆறுதல், சோதித்துதான் அந்த சோதனையில வெற்றி, சோதித்த பிறகுதான் அவர்களுக்கு வேண்டியவைகள் வழங்கப்பட்டன. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை தீக்கிடங்கிலே இருந்தார்கள். அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த சோதனை அவர்களுக்கு கொடுத்து, அந்த சோதனையின் மூலமாக அவர்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய வெற்றியையும் கொடுத்தார். அல்லாஹ் அவர்களை சோதித்தான். உயிர் போக போகிறது, உயிர் போகக்கூடிய தருவாயிலே அவர்களுக்கு ஒரு வழியும் இல்லை. ஆனாலும் அவர்கள் அல்லாஹுவை முற்றிலும் சார்ந்து பொறுமை கடைபிடித்து இறந்தாலும் பரவாயில்லை, தீயில் கருகினாலும் பரவாயில்லை என்று அந்த சோதனையிலே உறுதியாக இருந்தார்கள். அல்லாஹ் எனக்கு இப்படி சோதனை தந்துட்டு நெருப்புல போட போறாங்களே, என்னை காப்பாற்ற கூடாத கேட்கல. அப்பொழுது அல்லாஹ் இப்ராஹிமுக்கல்ல, எந்த நெருப்பு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எரிக்க வேண்டுமோ அந்த நெருப்புக்கு அல்லாஹ் கட்டளையிட்டான். குல்னா யா நாரு கூனி பருதன் சலாமன், கூனி பருதன் வ சலாமன் அலா இப்ராஹிம். இப்ராஹிம் தீக்கடங்கில் எரியப்பட்டவுடன் நெருப்பே இப்ராஹிம் மீது நீ குளிர்ச்சியுடைய குளிர்ச்சி அடைய குளிர்ச்சியாகவும் சுகமளிக்கக்கூடியதாகவும் ஆகிவிடு. நெருப்புக்கு கட்டளை. அதே போல நெருப்பு அவர்களுக்கு குழு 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 என்று அழகான முறையிலே இதமான முறையிலே அவர்களுக்கு ஆனது. இறுதி வரை இப்ராஹிம் நம்மிடம் உதவி கேட்கிறாரா அல்லது இந்த சோதனையிலேயே அவர் நிலைத்திருக்கிறாரா என்று அல்லாஹ் சோதித்துதான் ஆறுதலை கொடுத்தார். நெருப்பினுடைய தன்மையை மாற்றினான். அதுபோல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குகையிலே தன்னுடைய தோழர் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடன் இருக்கின்றார்கள். ஒரு சோதனையான காலகட்டம். மக்காவில் இருந்தவர்கள் எல்லாம் ஹிஜ்ரத் செய்து மதீனா சென்று விட்டார்கள். இவர்கள் இருவரும் நாடு துரத்தல் நேரத்திலே ஒரு குகையிலே மாட்டிக்கொள்கிறார்கள். சவுறு குகையிலே மாட்டிக்கொள்கிறார்கள். எதிரிகள் எல்லாம் சூழ்ந்து வந்து விட்டார்கள். ஒன்றும் செய்ய வேண்டியதில்லை. எதிரிகள் குனிந்தால் இவர்கள் இருப்பது தெரிந்துவிடும். அவ்வளவு சிறிய பொதும்பு, அவ்வளவு சிறிய குகை. அப்பொழுதுதான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருவரும் வந்துவிட்டு இவர்களிடம் மாட்டிக்கொள்வோம் போல் இருக்கிறது என்று சொன்னபோதுதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு ஆறுதலை, அந்த சோதனையில வெற்றியை அல்லாஹ் வழங்குகிறான். இதை பற்றி அல்லாஹ் சொல்லும் போது, இல்லா தன்சுருஹு ஃபகத் நஸரஹுல்லாஹு இது அஹ்ரஜ அல்லதீன கஃபரு சானிய இஸ்னைன் இத் ஹுமா ஃபில் காரி இது யகூலு லிஸாஹிபிஹி லா தஹஸன் இன்னல்லாஹ மஅனா فأنزل الله سكينته عليه وأيده بجنود لم تروها وجعل كلمة الذين كفروا السفلى وكلمة الله هي العليا والله عزيز حكيم. நம் தூதராகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு நீங்கள் உதவி செய்யாவிட்டால் அவருக்கு யாதொரு இழப்பும் இல்லை. நிராகரிப்பவர்கள் அவரை ஊரை விட்டு வெளியேற்றிய போது நிச்சயமாக அல்லாஹ் அவருக்கு உதவியே உதவி செய்தே இருக்கின்றார். இருவரும் குகையில் இருந்தபோது இருவரில் ஒருவராக இருந்தவர் நம் தம் தோழரிடம் கவலைப்படாதீர்கள், நிச்சயமாக அல்லாஹ் நம்முடன் இருக்கிறான் என்று கூறிய நேரத்தில் அப்போது அவர்கள் மீது அல்லாஹ் சக்கீனத்தை, தன் சாந்தியை இறக்கி வைத்தார். மேலும் நீங்கள் பார்க்க முடிய படைகளை கொண்டு அவர்களை பலப்படுத்தினான். நிராகரிப்போரின் வாக்கை கீழாக்கினான். ஏனெனில் அல்லாஹ்வின் வாக்கு அதுதான் எப்போதும் மேலோங்கும். அல்லாஹ் மிகைத்தவன், ஞானமிக்கவன். மயிரிழகில் மாட்டிக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை. நூறு ஒட்டகங்கள் உயிரோடு கொண்டு வந்தாலும் பிணமாக கொண்டு வந்தாலும் அந்த நிலையிலே அல்லாஹ் அந்த பெரும் படையை, பெரும் கூட்டத்தை இழிவாக்கினார். இருவரை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா காப்பாற்றி. அன்பானவர்களை, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறை குர்ஆன் நெடுகிலும் தன்னை முற்றிலுமாக நம்பியவர்களுக்கு அவன் சோதனைகளை கொடுத்தாலும் நிச்சயமாக அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிகப்பெரிய வெற்றியையும் கொடுப்பான் என்பதை நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வயோதிகத்திலே முதல் பிள்ளையாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களுக்கு அல்லாஹுவால் கொடுக்கப்பட்டார்கள். அந்த தாயையும் கைப்பிள்ளையையும் பால்குடி பாலகனையும் தாயையும் கொண்டு போய் மனித சஞ்சாரமற்ற, நீர்நிலை இல்லாத, விவசாயம் இல்லாத ஒரு பகுதியிலே அல்லாஹுடைய கட்டளை கிணங்க ஒரு சோதனையாக அவர்களுக்கு கொஞ்சம் விளையாட வேண்டிய பிள்ளையை மனைவியோடு சேர்த்து கொண்டு போய் தனிமையிலே விட்டார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுடைய குடும்பத்தாருக்கே அஹ்லல் பைத் என்று சொல்லக்கூடிய அளவிலே அருள் பாலித்தான். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, சாரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு, இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த காபா என்ற மக்காவிலே இந்த ஹஜ்ஜி கிரியைகளை செய்கிறார்களே, அவ்வளவும் ஹாஜரா அம்மையார் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் நினைவு கூறக்கூடிய விதத்திலே அல்லாஹ் அந்த சோதனையிலே வெற்றியை தந்து யுகம் முடிவு நாள் வரையிலும் உலகம் முடிவு நாள் வரையிலும் அவர்கள் என்னென்ன செய்தார்களோ அதையெல்லாம் ஹஜ்ஜியுடைய கிரியைகளாக கடமைகளாக ஆக்கிவிட்டார். ஆக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அடியாரை சோதிக்கும் போது அவனிடமிருந்து ஆறுதல் வரும், அவனிடமிருந்து இந்த சோதனைகள் வெற்றி கிடைக்கும் என்று அவர்கள் இருந்தார்கள் என்றால், உறுதியாக நம்பிக்கை கொண்டிருந்தார்கள் என்று சொன்னால், அப்பொழுது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிச்சயமாக அந்த வெற்றியை தருவான். இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அத்பஹுக ஃபன்லுரு மாதா தரா قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء ستجدني إن شاء الله من الصابرين. இந்த மகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் நடமாடக்கூடிய அந்த வயதை அடைந்த போது, பின் அம்மகன் அவருடன் நடமாடக்கூடிய வயதை அடைந்த போது அவர் கூறினார், என் அருமை மகனே, நான் உன்னை அறுத்து பலியிடுவதாக நிச்சயமாக கனவு கண்டேன், இதை பற்றி உன் கருத்து என்ன என்பதை சொல்வீராக என்று கூறினார். அதற்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் சிறுவர்தான், அப்படி இருந்தும் என்ன சொல்லுகிறார்கள், எனதருமை தந்தையே, நீங்கள் ஏவப்பட்டபடியே செய்யுங்கள், அல்லாஹ் நாடினால் என்னை நீங்கள் பொறுமைசாலிகளில் ஒருவராகவே பொறுமைசாலிகளில் உள்ளவராகவே காண்பீர்கள்.
அல்லாஹுடைய கட்டளை, அப்படியானால் என்னுடைய உயிரை எடுத்து விடுங்கள், அறுத்து பலியிடுங்கள், அல்லாஹுடைய கட்டளைக்காக உள்ளவர்கள் நாம் என்று அந்த சோதனையிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்த சோதனையிலே முழுமையாக இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் பங்கு கொண்டார். அப்பொழுது ஆகவே அவ்விருவரும் இறைவன் கட்டளைக்கு முற்றிலும் வெளிப்பட்டு அவர் இப்ராஹிம் இஸ்மாயிலை பலியிட முகம் குப்பரை கிடத்திய போது நாம் அவரை இப்ராஹிமே என்று அழைத்தோம். திடமாக நீர் கண்ட கனவை மெய்ப்ப மெய்ப்படுத்தினீர், உண்மைப்படுத்தினீர். நிச்சயமாக நன்மை செய்வோருக்கு நாம் இவ்வாறே கூலி கொடுக்கிறோம். இது நிச்சயமாக தெளிவான ஒரு பெரும் சோதனையாகும். ஆயினும் நாம் ஒரு மகத்தான பலியை கொண்டு இஸ்மாயிலுக்கு பகரமாக்கினோம். அல்லாஹ் வானிலிருந்து ஆட்டை இறக்கி இதை அறுத்து பலியிடுங்கள் என்றார். நரபலி ஒழிய வேண்டும். மனிதர்களை மனிதர்கள் பய பலி கொடுக்க கூடாது. கடவுளுக்கு அது தேவை கிடையாது. ஆகவே ஆடு மாடு ஒட்டகங்கள் போன்றவைகளை நீங்கள் அல்லாஹுக்காக பலியிடுங்கள். அவனுடைய இரத்தமோ மாமிசமோ ஒருபோதும் அவனை சென்று அடைவதில்லை. உங்களுடைய இறை அச்சம்தான் அவனை சென்று அடையும் என்று சொல்லக்கூடிய அளவிலே இந்த நரபலியை ஒழிப்பதற்காகவே பெரிய இவ்வளவு பெரிய சோதனை அவர்களுடைய வாழ்க்கையில நிகழ்த்தப்பட்டது. ஆக இவ்வாறு நாம் பார்க்கின்றோம் நிறைய விஷயங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சோதனையாக கொடுத்து கொடுத்து அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எந்த அளவுக்கு நோய் என்றால் அவர்களுக்கு வந்த நோய் போல் யாருக்கும் வந்திருக்காது, அந்த அளவுக்கு உள்ள நோய். பிறகு அல்லாஹ்விடம் அவர்கள் பிரார்த்தனை செய்தார்கள். அல்லாஹ் அந்த நோயை, ஆனால் பொறுமையாக இருந்தார்கள், பொறுமையோடு இருந்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஆறுதல் கூறினான். இப்படித்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய அடியார்களுக்கு ஆறுதல் கூறக்கூடியவனாக அவர்கள் அந்த சோதனையிலே முற்றிலும் அல்லாஹ்வை நம்பி பொறுமையுடன் இருந்தால் அவர்களுக்கு நிச்சயமாக வெற்றியை கொடுக்கக்கூடியவனாக இருந்தான். அல்லாஹ் சொல்கிறான் மூமின்களை பார்த்து, மூமின்களே, உங்கள் பொருள்களிலும் உங்கள் ஆத்மாக்களிலும் திடமாக நீங்கள் சோதிக்கப்படுவீர்கள். லதுப்தலுன ஃபீ அம்வாலிக்கும் அன்ஃபுசிக்கும் வலதஸ்மஉன்ன மினல்லதீன ஊதுல் கிதாப மின் கப்லிக்கும் வ மினல்லதீன அஷ்ரகு அதன் கஸீரா வ இன் தஸ்பிரு வ தத்தகு ஃபஇன்ன ஸாலிக மின் அஸ்மில் உமூர். மூமின்களே, இறை நம்பிக்கையாளர்களே, உங்கள் பொருள்களிலும் உங்கள் ஆத்மாக்களிலும் நீங்கள் திடமாக சோதிக்கப்படுவீர்கள். உங்களுக்கு முன் வேதம் கொடுக்கப்பட்டோரிடமிருந்தும் இணை வைத்து வணங்குவோரிடமிருந்தும் நிந்தனைகள் பலவற்றை தொந்தரவுகள் பலவற்றையும் செவிமடுப்பீர்கள். ஆனால் நீங்கள் பொறுமையை மேற்கொண்டு இறைவனிடம் பயபக்தியோடு இருந்தால் நிச்சயமாக அதுவே எல்லா காரியங்களிலும் நன்மையை தேடித்தரும் என்று அல்லாஹ் கூறுகின்றான். ஆக எந்த ஒரு சோதனை வந்தாலும் நாம் விரக்தி அடைந்து விடக்கூடாது, ஷைத்தானுக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. அல்லாஹ் இந்த சோதனை ஏற்படுத்தியிருக்கிறான், நிச்சயமாக அவன் எனக்கு வெற்றியை தருவான் என்ற அந்த உறுதிப்பாட்டோடு இருக்க வேண்டும். இன்ன ரப்பக லபில் மிர்சாத், நிச்சயமாக உம்முடைய இறைவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு அடியாரையும் அவன் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அம்மல் இன்சான இதா மபுதலாஹு ரப்புஹு ஃபஅக்ரமஹு ஃபநஅமஹு ஃபயகூலு ஃபயகூலு ரப்பி அக்ரம். ஆனால் இறைவன் மனிதனுக்கு அவனை கண்ணியப்படுத்தி பாக்கியம் அளித்து அவனை சோதிக்கும் போது அவன் என்னை இறைவன் என்னை கண்ணியப்படுத்தியுள்ளான். நிறைய கொடுக்கும் போது சோதனை தான் அது. அப்ப என்ன செய்யறாங்க, அல்லாஹ் என்னை வந்து கண்ணியப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் அதிலிருந்து எதையாவது எடுத்தால் அப்பொழுது என்ன சொல்லுகிறான், அம்மா இத மபதலாஹு ஃபகத்தர அலைஹி ரிஸ்கா ஃபயகூலு ரப்பி அஹானன். எனினும் அவனுடைய உணவு வசதிகளை குறைத்து அவனுடைய வசதியை குறைத்து அவனை இறைவன் சோதித்தாலோ அவன் என்ன சொல்லுகிறான், என் இறைவன் என்னை சிரமப்படுத்தி விட்டான். வசதி வாய்ப்புகளை கொடுத்தால் அல்லாஹ் கண்ணியப்படுத்தி விட்டான். சில விதத்திலே அதை குறைத்தால் என்னுடைய ரப்பு என்னை சிறுமைப்படுத்தி விட்டான் என்று சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்று மனிதர்களுடைய இயல்பை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். நாம் எந்த நிலையிலும் அந்த ஒரு நிலைக்கு போய்விடக் கூடாது. அல்லாஹ் எனக்கு இதை தந்தான், அல்லாஹ் நிச்சயமாக எனக்கு இந்த மோசமான நிலையிலிருந்தும் ஈடேற்றத்தை தருவான் என்ற அந்த நம்பிக்கையோடு நாம் இருக்க வேண்டும். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இன்னும் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய செய்தியையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். அவர்கள் என்ன செய்தார்கள்? மீன் வயிற்றிலே ஆழ்ந்த இருளிலே மிகப்பெரிய சோதனையாக அவர்கள் சோதிக்கப்பட்டார்கள். உணவு இல்லை, குடிப்பு இல்லை, ஒன்றின் பின் ஒன்றாக ஆழ்கடலின் இருள், மீன் வயிற்றுடைய இருள். அப்பொழுதுதான் அவர்கள் சொன்னார்கள், இன்னும் நினைவு கூறுவீராக துன்னூன் யூனுஸ் தம் சமூகத்தவரை விட்டும் கோபமாக வெளியேறிய போது பாவிகளின் சமூகத்தை விட்டு வெளியேறிவிட்டபடியால் அவரை நாம் நெருக்கடியில் ஆக்க மாட்டோம் என்று எண்ணிக்கொண்டார். எனவே அவர் மீன் வயிற்றின் மீன் வயிற்றின் ஆழ்ந்த இருளிலிருந்து லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன், உன்னை தவிர வணக்கத்திற்குரிய இறைவன் யாரும் இல்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்கள் ஒருவனாகிவிட்டேன் என்று பிரார்த்தித்தார். பிரார்த்தித்த உடனே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ் இடத்துல கோபித்துக் கொண்டு போனவர்கள் அவர்கள் அந்த சோதனையிலே அல்லாஹ்விடம் பிரார்த்தித்த போது அல்லாஹ் என்ன செய்தான்? ஃபஸ்தஜப்னா லஹு வனஜ்ஜைனாஹு மினல் கம்மி வகதாலிக நுன்ஜில் முஃமினீன். எனவே நாம் அவருடைய பிரார்த்தனை ஏற்றுக்கொண்டோம், அவரை துக்கத்திலிருந்தும் விடுவித்தோம். இவ்வாறே, இதுதான் கவனிக்கணும் நல்லா, இவ்வாறே மூமின்களையும் நாம் விடுவிப்போம். எவ்வளவு சோதனையாக இருக்கட்டுமே, நெருக்கடியாக இருக்கட்டுமே, பிரச்சனைகளாக இருக்கட்டுமே, நீங்கள் அல்லாஹ்வை முற்றிலும் சார்ந்து அல்லாஹ்விடம் முழுமையாக பொறுப்பு சாட்டினால் அல்லாஹ் இங்கே சொல்றான், நிச்சயமாக யூனுஸ் நபி மட்டுமல்ல இவ்வாறு துக்கத்திலிருந்து விடுவித்தோமே, அதுபோல் இறை நம்பிக்கையாளர்களையும் மூமின்களையும் நாம் துக்கத்திலிருந்து விடுவிப்போம் என்று அல்லாஹ் கூறுகிறான். ஆகவே எந்த நிலையிலும் அல்லாஹுடைய அருளிலே நாம் நம்பிக்கை இழந்து விடாமல் அவனிடம் தொடர்ந்து கேட்கக்கூடியவர்களாக, அவனை முற்றிலும் சார்ந்து வாழக்கூடியவர்களாக, அல்லாஹுடைய சோதனை வரும்போது நிச்சயமாக இது அல்லாஹ் எனக்கு நன்மையாக்கி தருவான் என்று இருக்கும்போதுதான் அல்லாஹுடைய ஆறுதலான செய்தி வரும். அவருடைய ஈமானுடன் பின்னும் ஈமானை அதிகரித்துக் கொள்வதற்காக மூமின்களின் இதயங்களில் அவன்தான் அமைதியையும் ஆறுதலையும் அளிக்கின்றான். அன்றியும் வானங்களிலும் பூமியிலும் உள்ள படைகள் எல்லாம் அல்லாஹுக்கே சொந்தம். மேலும் அல்லாஹ் நன்கறிந்தவன், ஞானமிக்கவன். ஆகவே முற்றிலுமாக அவனை சார்ந்து அவனிடம் பிரார்த்தித்து அவனிடம் தௌபா செய்து அவனிடம் நம்முடைய தேவைகளை, இம்மை மறுமை தேவைகளை கேட்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். சோதனைகள் வரும் காலகட்டத்திலே நாம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹுடைய ஆறுதலுக்குரிய செய்திகள், வெற்றிகள் நமக்கு வரும் என்ற முழுமையான நம்பிக்கையோடு நாம் திகழ வேண்டும். அத்தகைய நன்மக்களாக வல்லல்லாஹ் உங்களையும் என்னையும் ஆக்கிக்கொள்ள வேண்டும் என்று கேட்டு முதல் உரையை நிறைவு செய்கிறேன்.